Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்ட சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட துணைத் தலைவராக இது வரைக்கும் இருந்தேன். மாவட்ட தலைவர் மீனவரணி பாகல்மடி சண்முகம். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அதிமுகவில் வந்து கிளை செயலாளர் இருந்தேன். கிளை செயலாளர் எண்ப எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் மேலப்பு பிரதிநிதி, எண்பத்தி மூணுலேருந்து கிளை செயலாளர் இருந்தேன். அதன் பிறகு என்னன்னாக்க அம்மா ஐயா சென்றபோது அம்மா அம்மாவுக்கு jayalalitha அம்மாவுக்கு புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு வந்து சின்னம்மா தான் வழிவகுத்தாங்க. நமது தமிழ்நாட்டுடைய வழிவகுத்தல் என்ன அம்மா என்ன செய்யணும் போகணும் வரணுங்கிறது அம்மா தான் வழிவகுத்தாங்க. டிடிவி தினகரன், sasikala, ஓபிஎஸ் இவர்களால் ஒன்று கூடிதான் இந்த கட்சி கழகத்தை வலுப்படுத்தி மீண்டும் அதிமுக அதிமுக என்ற கழகத்தை நிலைநாட்டவர்கள் என்று நினைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தேன். எடப்பாடியிலாம் வந்து கட்சியில இருக்கும்போது என்னன்னாக்க வந்து நான் கட்சியில இருக்கும்போது எடப்பாடியெல்லாம் வந்து உருண்டை வளம் வைத்துட்டு இருந்தாப்புல. அப்படியாப்பட்ட ஆள்லாம் வந்து இப்ப வந்து சின்னம்மா வந்து வழிவகுத்து நன்றி உள்ளவர்களாக திரும்பவும் நம்மளுக்கு விசுவாசியாக இருப்பாங்கன்னு தான் அம்மா எடப்பாடியை உட்கார வச்சது. தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி விட்டது அம்மா சின்னம்மா தான் எடப்பாடியை. அதிமுகவில் நான் கொடி பிடிக்கும் போது எடப்பாடி உருண்டை வளம் வைத்துட்டு இருந்தாப்புல. அதன் பிறகு சேலம் மாவட்டத்தில் கிழக்கு, மேற்கு, வடக்கு இப்படிப்பட்ட மத்திய செயலராக பணியாற்றி திரும்பி சின்னம்மா மூலம் அறிமுகப்பட்டாரு jayalalitha அம்மாவுக்கு. அதுக்காக வந்து ஒருத்தவங்களை நன்றி நன்றி மறந்துடலாமா? இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும் எடப்பாடி எப்படி பதவியில் அமர்ந்தாரு, எப்படி மும்மந்தொலைக்கு நிலைநாட்டி இருக்கிறாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு மட்டும் இல்ல, கேரளத்திலும் சரி, அயல்நாட்டு எல்லா எல்லா நாட்டிலும் சரி, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்ப நன்றி கெட்ட இதா வந்து நடந்துக்கிறது அது எடப்பாடி நடந்தது அது சரியில்லை. எல்லாம் ஒன்று கூடி தான் அந்த கழகத்தை வலுப்படுத்தி மீண்டும் mgr ஆட்சியை கொண்டு வரலான்னு ஆவலோடு எதிர்பார்த்தோம், ஒன்றும் இல்லை. அதனால அதன் பிறகு என்னன்னாக்கா அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஏதோ ஒன்று இணைந்து தான் செயல்படுவாங்கன்னு நினைச்சோம். அவங்களும் வந்து ரொம்ப தாறுமாறாக இது பண்ணிட்டாங்க. அதனால வந்து நான் அம்மாவோட கட்சியை வலுப்படுத்துறதுக்கு அம்மாவோட பயணிக்கிறேன். என்னைக்கும் அம்மாவுக்கு உறுதுணையாக இருப்பேன்.